ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எழுபத்து மூன்று. ஓம் கிருஷ்ணராம சிவாத்ரேய மாருத்யாதி ஸ்வரூபத்ருதே நமக. கிருஷ்ணன், சிவன், தத்தாத்ரேயர், மாருதி முதலிய தெய்வ ரூபங்களில் தோன்றியவருக்கு நமஸ்காரம். எந்தெந்த தெய்வ வடிவங்களை விசுவாசத்துடன் வணங்க பக்தன் விரும்புகிறானோ அத்தகைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த தெய்வ வடிவத்தின் மீதுள்ள விசுவாசத்தை அசைக்க முடியாதவாறு செய்து விடுகிறேன் என ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கீதையில் வாக்கு கொடுத்திருக்கிறார். உத்தவேச புவா என்ற பக்தருக்கு தாம் கிருஷ்ணனாக உத்தவர் என்ற முதன்மையான பக்தருக்கு என்ன உபதேசித்தாரோ அதையே இப்பொழுதும் பின்பற்றும்படி கூறினார். புரந்தரே என்ற பக்தரின் தாயாருக்கு விட்டலராக காட்சி தந்தார் பாபா. தென்னாப்பிரிக்க டாக்டருக்கும் மதராஸ் பஜனை கோஷ்டி மாதாவுக்கும் ஸ்ரீராமனாக காட்சி தந்தார் பாபா. மேகாவுக்கு சிவனாக, சில பக்தர்களுக்கு தத்தாத்திரேயராக, சோம்நாத் சங்கர் தேஷ்பாண்டே என்ற பக்தருக்கு மாருதியாக காட்சி கொடுத்தார் நம் சத்குரு சாய் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.